பெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் வந்து சொத்து பிரச்சனையில் இருக்கலாம், அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கலாம், அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே இருக்கலாம். ஏதாவது சொத்து பிரச்சனை இல்லை நமக்கு அந்த பாக பிரிவினையில் பிரச்சனைகள் வருது, நம்ம நியாயமாக கேட்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சண்டை போட வேணாம், கேஸ் போட வேணாம், ஒரே ஒரு வழிபாடை மட்டும் செஞ்சிங்கன்னா தானாக சரியாயிடும். உங்களுக்கு நீங்கள் நியாயமான முறையில் சம்பாதிச்சு தானாக இழந்துட்டீங்க ஒரு சில சொத்துக்களை அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கும் நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு, நீங்கள் வீட்டில் இருந்தே அழகாக செய்யலாம். நம்ம சொத்து பிரச்சனை அப்படின்னாலே நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா வக்ரமாகி இருப்பாங்க. இதனால தான் நமக்கு வந்து சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறதே வரும். அப்போ நம்ம செவ்வாய்க்கிழமையில தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். செவ்வாய்க்கிழமையில என்ன செய்யணும் அப்படின்னா, வாராகி அம்மனை மனசார நினச்சிக்கணும். வாராகி அம்மனை மனசார நினச்சிக்கிட்டு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் நைட்டு போடுங்க. நைட்டு ஒரு 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். 2 நெய் தீபம் போட்டுட்டு நீங்கள் அவங்கள்ட்ட உங்களுடைய குறையெல்லாம் சொல்ல வேணாம். என்ன உங்களுக்கு வேணுமோ அதை சொல்லுங்கள். எனக்கு இந்த சொத்தை மீட்டு கொடு, உங்களுடைய தேவை என்னவோ அதை மட்டும் அவங்கள்ட்ட சொல்லுங்கள். மனசார வேண்டுங்க அவங்கள. அவங்களுடைய பாடல் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லையா வாராகியே போற்றின்னு சொல்லிட்டு ஒரு 108 தடவை சொல்லுங்கள். சக்கரவள்ளி கிழங்கு இந்த டைமில் கிடைக்கக்கூடிய கிழங்கு, அந்த சக்கரவள்ளி கிழங்கை அவிச்சு சுட சுட அப்படியே அம்மனுக்கு வைங்க. பரிகாரம் அந்த என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து அதுதான் வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அப்படியே ஆவி பறக்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அந்த ஆவி பறக்க கொண்டு வந்து அவங்கள்ட்ட வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது மிக விரைவில் தீரும். அவங்களுடைய படம் இல்லைன்னு யோசிக்கலாம், படம் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் அந்த நெய் தீபம் போடுறீங்க இல்லைங்களா, அந்த நெய் தீபத்தையே வாராகி அம்மனா மனசார நினச்சிட்டு நீங்கள் இந்த கோரிக்கையை வைங்க. அவங்க அழகாக உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழி. உங்களுடைய சொத்துகள் நியாயமான முறையில் இருந்தால் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எத்தனை வாரம் செய்யணும்? 9 வாரம் செய்யணும், அவ்வளோதான். நீங்கள் 9 வாரம் செஞ்சுட்டு அம்மா கிட்ட விட்டீங்க அப்படின்னா உங்கள் சொத்து உங்களை தேடி வரும். உங்கள் வீட்டு கதவை தட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு போவாங்க. நிதர்சனமான உண்மை. வாராகி அம்மனுடைய சக்தி எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்க்கிழமையோட சக்தியும் எல்லாருக்குமே தெரியும். இரண்டும் சேர்ந்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கும். மங்களகரமான நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது. ரொம்ப அருமையான வழிபாடு. எளிமையாக செஞ்சு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.